அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிரன் நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம், உச்சம் அப்படிங்கிற சுக்கிரனோட பல்வேறு நிலைகளை பற்றின ஒரு புரிதலை ஏற்படுத்தி அதை எப்படி சரியாக அணுகி ஒரு சிறப்பான வாழ்க்கைக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ சுக்கிரன் உச்சம், நீச்சம், வக்ரம், அஸ்தங்கம் ஆன ஜாதகர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும். முக்கியமாக இது யாருக்கு ரொம்ப அதிகமாக வேலை செய்யும் அப்படின்னா, ஒன்று தசாபுத்தியாக வந்தாலோ அல்லது லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பாகி இருந்தாலோ தான் இந்த பலன்கள் அதிகமாக தெரியும். மற்றவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். ஓகே, இப்போது சுக்கிரன் அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பார்த்துருப்பீங்க. சுக்கிரன்னாலே காதல், காமம், ஆசை, தாம்பத்தியம், சுற்றுலா, பொழுதுபோக்கு, சினிமா, ஆடல் பாடல், போதைப்பொருள், மதுப்பழக்கம், இது எல்லாமே நம்ம சந்தோஷத்துக்கு நம்ம மகிழ்ச்சிக்கு செய்கிற எல்லா விஷயங்களுமே சுக்கிரனோட காரகத்துவத்தில் தான் வரும். அது ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், மேக்கப்பாக இருக்கட்டும், இல்லை காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், நம்மளை சொகுசாக கம்ஃபர்ட்டாக சந்தோஷமாக வச்சுருக்கிற எல்லாமே சுக்கிரனோட காரகத்துவம் தான். ஓகே, இப்போ சுக்கிரன் நீச்சமாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க எப்படி வாழ்வாங்க அப்படின்னா, நிறைய இடத்துல எந்த மாதிரி ஒரு பயம் இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் சுக்கிரன் நீச்சமாயிருச்சா அவங்களுக்கு தாம்பத்தியம் கிடைக்காது, சந்தோஷம் கிடைக்காது, ஒய்ஃப் சரியாக இருக்க மாட்டாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியாது, கஷ்டம், அவங்களுக்கு சரியாக அமையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நெகட்டிவாக பயந்துக்கிறாங்க. நான் பார்த்த வகையில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறவங்க நிறைய சந்தோஷமான விஷயங்களை தேடி தேடி அனுபவிச்சிருக்காங்க. ஒன்றுக்கு ரெண்டு காதலி இருந்திருக்கு, ஒன்றுக்கு ரெண்டு மனைவி இருந்திருக்கு, நிறைய போதைப் பொருளில் பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி நிறைய சுக்கிரன் சார்ந்த விஷயங்களை தேடி தேடி அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. ஸோ சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் அதில் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் என்ன அதில் மாறுபாடு இருக்கும் அப்படின்னா, நம்ம சொன்ன விதிகளின் அடிப்படையில், அதாவது அளவு குறைவு அல்லது தரம் குறைவு அப்படிங்கிற விதியின் அடிப்படையில், சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு சரக்கு அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது அவங்க லோக்கல் பிராண்டை வாங்கி அடிப்பாங்க, காஸ்ட்லி சரக்கு அடிக்க மாட்டாங்க, ஃபாரின் சரக்கு அடிக்க மாட்டாங்க, மினிமம் ஒரு லோக்கல் சரக்கு தான் வாங்கி அடிப்பாங்க. தம் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கோல்டு ஃபில்ட்ரு, கிங்ஸோ எதுவும் அடிக்க மாட்டாங்க, பீடி அடிப்பாங்க, கஞ்சா அடிப்பாங்க. தேட்டருக்கு போகணும், ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு மல்டிப்ளெக்ஸோ ஒரு ஷாப்பிங் மால்லையோ இருக்க தேட்டருக்கு போக மாட்டாங்க. ஒரு லோக்கல் தேட்டரில், ஒரு மீடியமான ஒரு தேட்டரில் தான் படம் பார்க்க நினைப்பாங்க. அல்லது ஒரு ஆவரேஜான படம், ஒரு ராவான படம், கிராமத்து காதல், நடுத்தர குடும்பத்து காதல், இப்படி தான் விரும்புவாங்க. ஹைடெக்காக, ரொம்ப ரொமான்ஸாக, ஃபீலிங்ஸாக, எமோஷ்னல் அதிகமாக இருக்க மாதிரி போக மாட்டாங்க. ஒரு டூர் போனால் கூட ரொம்ப ஹை பட்ஜெட்டுக்கோ ஒரு சூப்பரான ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போக மாட்டாங்க. ஒரு ஆவரேஜான டூரிஸ்ட் பிளேஸில் ஒரு ஆவரேஜான ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸு, ஒரு சின்ன பார்க்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கம்மியாக பிளான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அவங்க பார்க்குற ரூம்லேயுமே ஒரு ஹோட்டல் வந்து ஹைடெக்கான ஒரு கம்ஃபர்ட்டான ஹோட்டலாக இருக்காது, கொஞ்சம் அதுலேருந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இப்படி ட்ரெஸ்ஸுலேருந்து, மேக்கப்லேருந்து, ஃபுட்டுலேருந்து, செய்கிற வேலையிலேருந்து அவங்க எதெல்லாம் சந்தோஷப்படுமோ அதில் ஒரு வித்தியாசம், தரம் குறைவு அல்லது அளவு குறைவு, ஏதோ ஒரு குறைவை வச்சுக்கிட்டே தான் அவங்க பயணிப்பாங்க. ஏன்னா பை நேச்சராக அந்த அவங்களோட திங்கிங் எல்லாமே அதை நோக்கி போக ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறவங்க அவங்களோட வாழ்க்கையில் செயல்பாடுகளை செய்கிறாங்க. இது கான்சியஸ் இல்லாமல் செயல்படும் போது, அல்லது ஆரம்ப காலகட்டங்களில் ஒன்ஸ் நீங்கள் கான்சியஸ் ஆகிட்டீங்க, எது சரி எது கரெக்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அல்லது நிறைய அனுபவம் ஆகிட்டீங்க, எல்லா இடத்துக்கும் போய் எல்லோரும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டீங்க, அப்போ நீங்கள் எது கரெக்டோ, எந்த அளவு செய்யணுமோ, எந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணணுமோ, இல்லை எந்த மாதிரி படத்துக்கு போகணுமோ, இல்லை எந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் குடிக்கணுமோ, அது எல்லாத்தையுமே கரெக்டாக தேவையான அளவுக்கு பக்காவாக பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கான்சியஸாக இருக்கணும், எது கரெக்டோ அதை பண்ணணும். இந்த எது கரெக்டு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை மட்டும் எப்போவுமே ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இது சுக்கிரனுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஜாதகத்தில் இருக்க எல்லா அமைப்புக்குமே இந்த ஒரு விதியை பொருத்தி பார்க்கலாம். அது நீச்சமாக இருக்கட்டும், வக்ரமாக இருக்கட்டும், இல்லை ராகுகேதாக இருக்கட்டும், அஸ்தமனமாக இருக்கட்டும், அஷ்டமாதிபதியாக இருக்கட்டும், பாதகாதிபதியாக இருக்கட்டும், எவ்வளோ மோசமான கிரக அமைப்பு இருந்தாலும் சரி, எது சரி அதை நோக்கி பயணப்படுற ஒரு கொள்கையை, ஒரு புரிதலை நீங்கள் வச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையானது உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் எந்த அளவு கொண்டு போகிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும். ஸோ நீச்சம் அப்படின்னா கான்சியஸ் இல்லாமல் இப்படி தரம் குறைவாக அளவு குறைவாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. ஆனால் கான்சியஸோட எது சரியோ அதை நோக்கி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சரியான விஷயத்தை நோக்கி போயிடுவீங்க. அல்லது உங்களுக்கு நிறைய அனுபவமாகி ஏஜ் ஆகி நிறைய நபர்களோட பழகி அதுக்கப்புறம் லேட்டராக இதெல்லாம் புரிய ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள் ஆரம்பத்திலே சரியாக அணுகுனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவுமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். அடுத்து சுக்கிரன் அஸ்தங்கம். அஸ்தங்கம் அப்படின்னாலே என்ன சொல்லியிருக்கோம், இன்னொருத்தரோட தலையீடு நம்மக்கிட்ட இருக்கும். குறிப்பாக நம்ம மேலதிகாரி, குடும்பமாக இருந்தால் அப்பா, குடும்பமாக இருந்தால் குடும்ப தலைவர்கள் அல்லது மாமனார் அல்லது பெரியப்பா சித்தப்பா, யாரெல்லாம் தலைமை பொறுப்பில் இருக்காங்களோ அவங்க எல்லாரோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த அஸ்தங்கத்துக்கு அர்த்தம். இந்த அஸ்தங்கத்தில் ஒரு ஃபைட் எப்போவுமே நடக்கும். சுக்கிரனும் சூரியனும் ஒரு எதிரி கிரகம் அப்படிங்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, இவன் ஓவராக ஜாலியாக இருக்கான், ஜாலியை மட்டுமே பார்த்துக்கிட்டு பொறுப்பாக இருக்க மாட்டேங்கிறான், கடமை சரியாக செய்ய மாட்டேங்கிறான், தேவையில்லாத நேரங்களில் ஜாலியாக இருக்கான் அப்படின்னு அந்த கட்டுப்படுத்துகிற நபர் நினைப்பாங்க. இவங்களுக்கும் ஒரு டென்ஷன் ஆகி ஒரு க கடுப்பாகி இவங்க எப்படி நம்மளை பொழுதுன்னைக்கு டார்ச்சர் பண்ணலாம், நம்மளை எதுக்கு கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னாடியே வேணும்னே ஜாலியாக இருக்கிறது, அவங்க முன்னாடியே ஒரு படத்துக்கு போகிறது, அவங்க முன்னாடியே நல்ல ட்ரெஸ் போட்டு ஃபேஷனாக ட்ரெண்டியாக இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறது, இப்படி மாற்றி மாற்றி உனக்கு பிடிக்கலையா நான் இப்படி செய்வேன், எனக்கு பிடிக்கல நீ இப்படி செய்வேன்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு சண்டையே தான் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சுக்கிரன் அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி அதுக்குன்னு ஒரு சூழல் இருக்கும்போது அதை தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் இது என்னோட சுதந்திரம், இதில் நீங்கள் தலையிட தேவையில்லை, நான் எல்லா கடமையிலையும் கரெக்டாக இருக்கேன் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டு உங்கள் சந்தோஷத்தில் நீங்கள் ஈடுபடலாம். இது சுக்கிரன் சார்ந்த எல்லா விஷயங்கள்லையுமே தான் சொல்கிறேன். ஸோ இது அஸ்தங்கத்துக்கு. அடுத்து வக்ரத்துக்கு. சுக்கிரன் வக்ரமாயிருச்சு அப்படின்னா நமக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயங்களில், பொருட்களில், நபர்களில் ஒரு தனித்துவம், வேறுபாடு இருக்கும். எனக்கு இப்படிப்பட்ட ட்ரெஸ் வேணும், எனக்கு வித்தியாசமாக இப்படி ஒரு ட்ரெஸ் வேணும், நான் இந்த மாதிரி இந்த சரக்கு தான் குடிப்பேன், நான் இந்த படங்களை தான் பார்ப்பேன், எனக்கு இப்படியான மியூசிக் தான் பிடிக்கும், இன்பத்தில் குறிப்பிட்ட தேடலை, குறிப்பிட்ட விருப்பத்தை அவங்க வச்சுப்பாங்க. வித்தியாசமான முறைகளை கையில் எடுப்பாங்க. அது மேக்கப்பாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், சரக்காக இருக்கட்டும், தம்மாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தனித்துவம் எதிர்பார்ப்பாங்க. அவங்க பண்ணுற வேலை அல்லது தொழிலில் அவங்களோட என்வரான்மெண்ட்டில் வித்தியாசமான அணுகுமுறையை வச்சுருப்பாங்க. குறிப்பாக டிசைன் பண்ணுறதுல, மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுல, அழகுபடுத்துறதுல, வடிவமைக்கிறதுல, இதில் எல்லாமே வித்தியாசம் இருக்கும். அதே போல் காமத்துலேயுமே எனக்கு இந்த மாதிரி வேணும், எனக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு வித்தியாசமான அணுகுமுறை இருக்கும். இது வெறும் சுக்கிரன் மட்டும் இருந்தது அப்படின்னா மற்றவங்க முன்னாடி இவங்க ஒரு வித்தியாசமாக தெரிவாங்க, முரணான ஆளாக தெரிவாங்க, மிங்கிளாகி ஒரு கன்வின்சிங்கான கேரக்டராக இருக்க மாட்டாங்க சுக்கிரன் சார்ந்த விஷயங்களில். ஆனால் இதுவே சுக்கிரன் ராகுவோடையோ சுக்கிரன் கேதுவோடையோ இருந்து வக்ரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். சுக்கிரன் வக்ரமாகி ராகு கேதுவோட இருக்குது, ஏதோ ஒரு கிரகத்தோடு இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செயல்படுவாங்க. அப்பையும் தனித்துவமாக தான், தனிப்பட்ட விருப்பத்தில் தான் செயல்படுவாங்க. ஆனால் இவங்க செய்கிற விஷயங்கள் எல்லாரையும் எல்லாருக்கும் கன்வின்சிங்காக இருக்கும். ஒன்று இவங்க எல்லாரையும் கன்வின்சிங் பண்ணிடுவாங்க, ஓகேன்னு ஏற்றுக்க வச்சுப்பாங்க. இல்லைன்னா எல்லாரும் பண்ணுற மெத்தட்லேயே இவங்க டாப்பில் இருப்பாங்க. ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் கொண்டு போயிடும். ஆக மொத்தம் சுக்கிரன் வக்ரமாகி ராகு கேதுவோடு இருக்கிறது பெரிய பாதிப்பு இல்லை. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்வரான்மெண்ட்டை நபர்களை மாற்றிடுவாங்க, பெரிய குத்தமாக தெரியாது. வெறுமனே தனிப்பட்டு வக்ரமாக இருந்தால் தான் தனித்துவமாக தெரியும். மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெச்சூர்டாக புரிய வச்சு அதுக்கான டைம் கொடுத்து அணுகுனீங்க அப்படின்னா உங்களுக்கான விஷயங்களையும் நீங்கள் பண்ணலாம். அடுத்து உச்சம். உச்சம்னாலே உங்களுக்கு தெரியும் வலிமை அதிகமாயிருச்சு. ஸோ ட்ரை பண்ணாலே கிடச்சிரும். நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணாலே சந்தோஷமாக இருக்கிறதுக்கான சூழல் கிடச்சிரும். நல்ல வீடு, வண்டி, ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, ஃப்ரெண்ட்ஸு, கையில் செலவு, இது எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா? ஆனால் நம்ம மற்ற கிரகங்களுக்கு என்ன சொல்லியிருக்கோம், ஓவர் உச்சமாயிருச்சு, ஓவர் சுபத்துவம் ஆயிடுச்சுன்னா அதில் ஒரு கேர்லெஸ் வந்துடும், அதை சரியாக கண்டுக்க மாட்டாங்க, பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க, நமக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சுக்கிரன்லேயுமே அதே கேரக்டர் தான். நிறைய சுக்கிரன் உச்சமானவங்களுக்கு சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கல, சரியாக அமையலை, ஒய்ஃப் அமையலை, அமைஞ்சாலும் ஒய்ஃப்னால் கிடைக்கிற சந்தோஷங்கள் கிடைக்கல, லக்ஸூரியஸான லைஃப் கிடைக்கல, என்வரான்மெண்ட் கிடைக்கல, பைக் கிடைக்கல, ட்ரெஸ் கிடைக்கல, லைஃப் ஸ்டைல் கிடைக்கல. இப்படி நிறைய பேர் சுக்கிரன் உச்சமானவங்களுக்கு கிடைக்காம இருக்குது. ஏன்னா இவங்க அந்த ஓவர் சுபத்துவத்தினாலேயே சரியாக கவனம் கொடுக்காம, பொறுப்பு இல்லாமல், அதுக்கு என்ன செயலை செய்யணுமோ, அதுக்கு எப்படி பொறுப்பாக இருக்கணுமோ, அதுக்கு எப்படி உணர்வுகளை புரிதல்களை வச்சுக்கணுமோ அதை வச்சுக்காம கேர்லெஸ்ஸாவோ கவனம் இல்லாமையோ ஒரு வெறுப்போடையோ ஏதோ ஒரு மாறுபட்ட கருத்தோடு அதை அணுகியிருப்பாங்க. அதனால சுக்கிரன் உச்சமானவங்களுக்கு அது கிடைச்சிருக்காது. ஆனால் சரியான பொறுப்பு, சரியான புரிதல், சரியான கவனம் கொடுக்கும்போது நிச்சயமாக சுக்கிரன் உச்சமானவங்களுக்கு பர்ஃபெக்டாக வேலை செஞ்சிடும், அது உங்களுக்கு கிடைச்சே ஆகும். ஸோ இதுதான் சுக்கிரன் உச்சம் நீச்சம் வக்ரம் அஸ்தங்கமான ஏற்படுற பலன்கள். இந்த பலன்கள் எல்லாமே கான்சியஸ் இல்லாமல் இருக்கும்போது, கவனம் இல்லாமல் இருக்கும்போது, மெச்சூர் ஆகாமல் இருக்கும்போது அது நடக்க செய்யும்.
எல்லா மோசமான அமைப்புகள்லையுமே எது சரி, எது கரெக்டு, எது நியாயம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை முன் வச்சு அந்த இடத்துக்கு தேவையான செயலை நோக்கி நகர ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையானது கண்டிப்பாக கிடைச்சே ஆகும். நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதனால தான் இந்த பாயிண்ட்டை, இந்த புரிதலை வலியுறுத்தி சொல்கிறோம். ஸோ நீங்கள் அப்படி சரியானதை செஞ்சு சரியான முறையில் பயணிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். வரப்போகிற ஜூன் பதினஞ்சாம் தேதி மெய்யியல் ஜோதிட வகுப்பு நடக்க போகுது. அதில் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவமும் எப்படியெல்லாம் செயல்படும், எப்படி எண்ணத்தை கொடுக்கும், எப்படியான உணர்வுகளை கொடுக்கும், அதை எப்படி சமாளிக்கிறது, இந்த எண்ணம், உணர்வு, நினைப்பு இதெல்லாம் வச்சு எப்படியான சம்பவத்தை நிகழ்த்தும், அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படிங்கிற டீட்டெயில்டு சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் தருவோம். அதோட ஈர்ப்பு விதி சம்மந்தப்பட்ட விஷயங்களையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இதில் இந்த ஈர்ப்பு விதியை நம்ம ஒரு பரிகார முறையாக, ஒரு வாழ்க்கையை சரியாக கொண்டு போகிறதுக்கான ஒரு அணுகுமுறையாக நம்ம அப்ரோச் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே அந்த வகுப்பில் நடக்கும். தேவைப்படுறவங்க கலந்துக்கோங்க. உங்களுக்கு வேலை, தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் தேவைனாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.